புதுச்சேரியில் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த கணவனை கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கொலை செய்ய திட்டமிட்ட மனைவி உட்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். வெளியூர் கணுவாப்பேட்டையை சார்ந்தவர் தக்ஷாமூர்த்தி, வயது முப்பத்தி ஒன்று. இவரது நண்பர் அஜித், வயது இருபத்தைந்து. இருவரும் கொத்தனார் தக்ஷாமூர்த்தி வீட்டிற்கு அஜித் அடிக்கடி சென்று வந்ததில் அவரது மனைவி சௌந்தர்யா, வயது இருபத்தி ஆறு உடன் கள்ள தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்து தக்ஷாமூர்த்திக்கு இருவரையும் கண்டித்தார். இந்நிலையில் கடந்த பதினேழாம் தேதி இரவு வீட்டில் தூங்கிய தக்ஷாமூர்த்தியை அஜித் மற்றும் அவரது நண்பர்கள் சராமரியாக கத்தியால் வெட்டிவிட்டு தப்பி சென்றனர். படுகாயமடைந்த தக்ஷாமூர்த்தி puducherry அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தக்ஷாமூர்த்தியின் மனைவி சௌந்தர்யா, கள்ளக்காதலன் அஜித் குமார் மற்றும் இவர்களது கூட்டாளிகள் அசாருதீன், விக்னேஷ், காந்தகுமார், பூர்ணகுமார் உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை நூறு நாள் வேலை செய்யும் பெண்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலமாக Ariyankuppam commune, Bahour commune, Nettapakkam commune பஞ்சாயத்துகளுக்குட்பட்ட முப்பத்து ஒன்பது பஞ்சாயத்துகளுக்கு வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலமாக மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டத்தின் கீழ் வேலை வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட பதினான்கு பஞ்சாயத்துக்களை சார்ந்து நூறு நாள் வேலை செய்யும் தொழிலாளர்கள் ஆண் பெண் என சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வேலை செய்தவரை சரியாக ஊதியம் வழங்காததை கண்டித்தும் நூறு நாள் வேலை தர வேண்டியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேயன் தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது அவர் தொழிலாளர்களிடம் தாங்கள் வேலை செய்வதற்கான சம்பள கணக்கு பணி ஆய்வாளர், இளைநிலை பொறியாளர் ஆகியோர் சரிபார்த்து தன்னிடம் சம்பள கணக்கிற்கான பில் வந்தவுடன் அடுத்த இரண்டு நாட்களுக்குள் சம்பளத்தை உறுதி செய்து வங்கிக்கு அனுப்பிவிடுவதாகவும், தங்கள் மீது எந்த தவறும் இல்லை, வங்கியில் மத்திய அரசு நூறு நாள் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்க நிதி செலுத்தாததால் வங்கிகள் தொழிலாளர்களின் வங்கிக் கணக்கில் சம்பள தொகை வரவு வைப்பதற்கு தாமதமாவதாகவும் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் எந்த தவறும் இல்லை என்றும் தெரிவித்த அவர், மேலும் டெல்லியிலிருந்து மத்திய அரசின் இரண்டு குழுவினர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலமாக கடற்கரையை ஒட்டிய பகுதிகளான பதினான்கு பஞ்சாயத்துக்குட்பட்ட நாற்பது இடங்களை ஆய்வு செய்தவர்கள் இனி வாய்க்கால் தூர்வாறுதல், அகலப்படுத்துதல், ஆழப்படுத்துதல் போன்ற பணிகளுக்கு மீண்டும் மீண்டும் நூறு நாள் வேலை செய்யும் தொழிலாளர்களை ஈடுபடுத்த வேண்டாம் என்றும், புதிதாக நர்சரி அமைத்தல், கட்டிடம் கட்டும் பணி, அரசு பள்ளி கல்லூரிகளில் மரம் செடி கொடிகளை அப்புறப்படுத்துதல், சமுதாய நலக்கூடங்களை சுத்தப்படுத்துதல் போன்ற பணிகளில் வேலை கொடுக்க வேண்டுமென்றும் தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் ஈடன் பீச் அருகில் சுமார் இருநூற்று ஐம்பது தென்னை, மா, முந்தரி உள்ளிட்ட மரக்கன்றுகளை நட்டு அதனை பராமரிக்கும் பணிகள் நடைபெறவுள்ளதாகவும், அதேபோன்று தவளக்குப்பம் கல்லூரி வளாகத்தில் உள்ள இரண்டு ஏக்கர் நிலத்தில் நர்சரி அமைப்பு தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். இதனை கேட்டறிந்து போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் சமரசம் ஏற்பட்டு கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. உயர்த்தப்பட்ட பயிற்சி உதவித்தொகையை வழங்க வலியுறுத்தி ஆயுஷ் இயக்குநரகம் முன்பு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆயுர்வேத பயிற்சி மருத்துவர்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆயுர்வேத பயிற்சி மருத்துவர்களுக்கான மாதாந்திர உதவித்தொகையை ரூபாய் ஐந்தாயிரத்திலிருந்து ரூபாய் இருபது ஆயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் புதுவை முதல்வர் ரங்கசாமி அறிவித்தார். ஆனால் அறிவித்தபடி இன்னும் உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து ஆயுர்வேத பயிற்சி மருத்துவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் இந்த நிலையில் பாரதி பூங்கா அருகே உள்ள ஆயுஷ் இயக்குநர் அலுவலகம் முன்பு ஆயுர்வேத பயிற்சி மருத்துவர்கள் என்ற ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயிற்சி மருத்துவர்கள் கலந்து கொண்டு உயர்த்தப்பட்ட உதவித்தொகையை வழங்க வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். சமூக நலத்துறை சார்பில் ராஜ்பவன் தொகுதியை சார்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான விலையில்லா இணைப்பு சக்கரம் பொருத்திய ஸ்கூட்டர்களை முதலமைச்சர் ரங்கசாமி பயனாளிகளுக்கு வழங்கினார். puducherry சமூக நலத்துறை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான விலையில்லா இணைப்பு சக்கரம் பொருந்திய ஸ்கூட்டர் வழங்கப்பட்டது. சட்டசபை வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு முதல்வர் ரங்கசாமி தலைமை தாங்கி தட்டாஞ்சாவடி ராஜ்பவன் தொகுதிகளை சார்ந்த நூற்று நாற்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்து மூன்று கோடி மதிப்பிலான இணைப்பு சக்கரம் பொருந்திய ஸ்கூட்டர்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் தேனி ஜெயக்குமார், லட்சுமி நாராயணன், திருமுருகன், நலத்துறை செயலர் சுந்தரேசன், இயக்குநர் ராகினி ஆகியோர் உடனிருந்தனர். கல்வித்துறையில் பணிபுரியும் ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட ஊதியம் வழங்குவதற்கான ஆணையினை முதலமைச்சர் ரங்கசாமி ஊழியர்களிடம் வழங்கினார். puducherry அரசு பள்ளிக் கல்வித்துறையில் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு வழங்கப்படும் மாத ஊதியத்தை பத்தாயிரத்திலிருந்து ரூபாய் பதினெட்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது அறிவித்தார்.
இதன் அடிப்படையில் ரொட்டிப்பால் ஊழியர்கள் தொள்ளாயிரத்து பதினேழு நபர்களுக்கு ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து ரூபாய் பதினெட்டாயிரமாக உயர்த்தப்பட்டு அதற்கான ஆணையினை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் தனது அலுவலகத்தில் இன்று வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், கல்வி அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர்கள் Kalyana Sundaram, K S P Ramesh, Kollapalli Srinivas, Ashok மற்றும் அரசு செயலர் ஆசிஸ் மாதவராவ் மோரே, அரசு செயலர் ஜவஹர், பள்ளிக்கல்வி இயக்குநர் பிரியதர்ஷினி ஆகியோர் உடனிருந்தனர். Puducherry அண்ணாநகர் பதிமூன்றாவது குறுக்கு தெருவில் அன் அகாடமி நீட் ஜேஇஇ போட்டித் தேர்விற்கான புதிய பயிற்சி மைய திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் puducherry முதலமைச்சர் திரு என் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு போட்டித் தேர்விற்கான மையத்தை திறந்து வைத்தார். கல்வி அமைச்சர் திரு ஆ நமச்சிவாயம் முன்னிலை வகித்தார். மேலும் நெல்லித்தோப்பு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட்ஸ் ஜான்குமார் கலந்து கொண்டார். அன் அகாடமியின் சென்னை மண்டல தலைவர் கிருஷ்ணா, நீட் தேர்விற்கான இந்தியாவின் தலை சிறந்த கல்வியாளர் வாசிம் அகமத் பத் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் puducherry நகரம் மற்றும் கிராம பகுதியை சார்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், பெற்றோர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். சென்னை மண்டல தலைவர் கிருஷ்ணா கூறுகையில், இந்திய அளவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நகரங்களில் எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட நம்பகத்தன்மை கொண்ட கோச்சிங் சென்டராகவும் இந்தியாவின் பரந்த கற்றல் தளங்களை கொண்டுள்ள அன் அகாடமியின் போட்டித் தேர்விற்கான புதிய பயிற்சி மையம் puducherry அண்ணாநகர் பதிமூன்றாவது குறுக்கு தெருவில் திறக்கப்பட்டுள்ளது என்றும் இதனை மாணவர்கள் அனைவரும் தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார்.
Engineers, they are the
Students from the sub for all the students
no brand given. Uh,
you have to follow your classroom teacher because you're
Why I'm saying this, uh, one to ten state board.
பாண்டிச்சேரியில் அன் அகாடமி லான்ச் ஆயிருக்கு. இந்தியாஸோட best largest NEET coaching centre, I I T coaching centre பாண்டிச்சேரியிலேருந்து open பண்ணியிருக்காங்க.
அன் அகாடமி வந்து நமக்கு பாண்டிச்சேரியில் வந்து வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இதை சுற்றி இருக்கிற கிளஸ்டர் ஏரியா லைக் திண்டிவனம், விழுப்புரம், கடலூர், மற்ற நியர்பை இருக்கிற சிட்டிஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
டுவெண்ட்டி ஃபைவ் செஷன் ஒன்ல almost nine hundred and twenty people வந்து more than ninety nine percentage score பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அன் அகாடமிலேருந்து வந்திருக்கு. இந்த அன் அகாடமி சென்டர் வந்து லைக் பாண்டிச்சேரியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அன் அகாடமியோட two thousand twenty four achievements பார்த்தீங்கன்னா ஜேஇயில் வந்து லெவன் தௌசண்ட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லேர்னர்ஸ் வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. டென் தௌசண்ட் லேர்னர்ஸ் வந்து டாப் ஹண்ட்ரட்குள்ளே வந்திருக்கிறாங்க. ஃபைவ் ஸ்டேட் டாப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க an academy.
All India
All India ranking கொடுத்துருக்காங்க. நீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா twenty eight thousand five hundred plus learners வந்து குவாலிஃபை ஆயிருக்கிறாங்க.
Let's crack it.
மடுகரையில் உள்ள டாக்டர் அப்துல் கலாம் மெமோரியல் ஆங்கில நடுநிலைப் பள்ளியில் பதினொன்றாவது ஆண்டு விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் மடுகரையில் உள்ள டாக்டர் அப்துல் கலாம் மெமோரியல் ஆங்கில பள்ளியின் ஆண்டு விழா பள்ளியின் வளாகத்தில் சிறப்புற நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக புதுவை அரசு பள்ளி கல்வித்துறை தலைமை கல்வி அதிகாரி மோகன், வில்லியனூர் கிராமப்புற கல்வி மேம்பாட்டு நிறுவன தலைவர் மீனாட்சி சுந்தரம், puducherry பிரதேச இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் சத்யநாராயணன், puducherry மாநில ஒருங்கிணைந்த கராத்தே சங்க தலைவர் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தாளாளர் கதிர்வேல் மற்றும் பள்ளியின் முதல்வர் அன்னபூரணி உட்பட ஆசிரியர்கள் செய்திருந்தனர். விழாவில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. உலக சிட்டுக்குருவி தினத்தை முன்னிட்டு சிட்டுக்குருவிகளை பாதுகாக்கும் வகையில் பாரதி பூங்காவில் அமைக்கப்பட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட கூடுகளை நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி பார்வையிட்டார். சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை அண்மை காலமாக குறைந்து வருகிறது. இதை மீட்டெடுக்கவும் நாள்தோறும் நமது வாழ்விற்காக அவைகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை மக்களுக்கு எடுத்துக் கூறி அதன் வாயிலாக விழிப்புணர்வை ஏற்படுத்த கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் மார்ச் இருபதாம் தேதி உலக சிட்டுக்குருவிகள் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று உலக சிட்டுக்குருவிகள் தினமாகும். உலக சிட்டுக்குருவிகள் தினத்தையொட்டி ஆண்டுதோறும் puducherry அருண் பசுமை இயக்கம் மற்றும் சிட்டுக்குருவி பசுமை இயக்கம் சார்பில் குருவிகளை பாதுகாக்கும் வகையில் பூங்காக்கள், பொது இடங்களில் கூடுகள் தயார் செய்து பொருத்தி வருகிறார்கள். அதன்படி இதுவரை பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கூடுகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாணவர்களுக்கு இலவசமாக கூடு வழங்கி அவற்றை பராமரிக்கவும் அறிவுறுத்தி வருகிறார்கள். அதேபோல puducherry புதுப்பாளையம் அரசு நடுநிலைப்பள்ளி மாணவர்களுக்கு சிட்டுக்குருவி கூடுகள் வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு சிட்டுக்குருவிகளை பாதுகாக்கும் வகையில் கூடுகள், பறவைகளுக்கு தண்ணீர் குடுவை, உணவு கலன்கள் என அறுநூறுக்கும் மேற்பட்டவை வைக்கப்படுகிறது. இவை இன்று முதல் பாரதி பூங்கா உட்பட பல்வேறு இடங்களில் அமைக்கப்பட்டு வருகிறது. பாரதி பூங்காவில் சிட்டுக்குருவிகளுக்கு கூடு அமைக்கும் நிகழ்ச்சியை நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் நடைபெற்ற சூசையப்பர் திருவிழாவில் ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு நற்கருணை ஆசிர் பெற்றுக் கொண்டனர். puducherry பெத்தி செமினார் மேல்நிலைப் பள்ளியில் புனித சூசையப்பர் திருவிழா பள்ளியின் முதல்வர் பங்கு தந்தை தேவதாஸ் அடிகளார் தலைமையில் மூன்று நாட்கள் சிறப்புடன் கொண்டாடப்பட்டது. கடந்த பதினேழாம் தேதி தொடங்கிய சூசையப்பர் திருவிழாவில் puducherry கடலூர் உயர்மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் கலந்து கொண்டு சிறு தேர்பவனி மற்றும் திருப்பலியை நிறைவேற்றினார். இதனைத் தொடர்ந்து மூன்றாம் நாள் ஆடம்பர தேர்பவனி நேற்று puducherry கடலூர் உயர்மறை மாவட்ட முதன்மை குரு அருட்தந்தை குழந்தை சுவாமி தலைமையில் நடைபெற்றது.
இதில் பல்வேறு பங்கு தந்தையர்களால் கூட்டு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. இந்த விழாவில் திரளான பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், பங்கு மக்கள் மற்றும் அருட் சகோதரிகள் கலந்து கொண்டனர். திருப்பலிக்கு பிறகு புனித சூசையப்பனின் ஆடம்பர தேர்பவனியை அருட்தந்தை சுவாமிநாதன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆகியோர் ஆசீர்வதித்து தொடங்கி வைத்தனர். இந்த தேர்பவனி காந்தி வீதி, நீடராஜப்பர் வீதி, மிஷன் வீதி வழியாக புனித ஜென்மராக்கினி ஆலயம் சென்றடைந்தது. அங்கு இறை மக்களுக்கு அருட்தந்தையர்கள் நற்கருணை ஆசீர் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் அருட்தந்தை தேவதாஸ், பாத்திமா, அன்னை ஆலய பங்குத்தந்தை மரிய அந்தோணி, பெத்தெசெமினார் பள்ளியின் துணை முதல்வர் சின்னப்பன் உள்ளிட்ட இறை மக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். காரைக்கால் இமாக்குலேட் நர்சிங் கல்லூரியில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் எஸ் எஸ் பி லட்சுமி சௌஜன்யா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். காரைக்கால் மாவட்டம் puducherry தமிழ்மாமணி மற்றும் கலைமாமணி விருதாளர் நலவாழ்வு சங்கம் மற்றும் இமாக்குலேட் நர்சிங் கல்லூரி இணைந்து நடத்திய மகளிர் தின மற்றும் பாராட்டு விழா காரைக்கால் தக்கலூரில் உள்ள இமாக்குலேட் நர்சிங் கல்லூரியில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் கலைமாமணி செல்லூர் மணியன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு விருதுகளை வழங்கியதோடு பெண்பால் ஆசிரியர்களுக்கு சிறப்பு செய்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சூசைராஜ், சோழ சிங்கராயர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட முதுமை காவல் கண்காணிப்பாளர் பெண்களின் வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சி என்றும் பெண்கள் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வாழ்வதுடன் கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதில் சங்கத்தின் செயலாளர் முத்துக்குமார், பொருளாளர் ஜான் கென்னடி, மக்கள் தொடர்பாளர் பக்கிரி சுவாமி உள்ளிட்ட சங்க உறுப்பினர்கள் மற்றும் கல்லூரி மாணவிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் மணவெளி பகுதியில் புதிதாக அமைந்துள்ள ஸ்ரீ லக்ஷ்மி பேக்கேஜிங் என்கின்ற பலவிதமான பாலித்தீன் ஸ்டிக்கர்களை தயாரிக்கும் கம்பெனியை சட்டமன்ற உறுப்பினர் சிவா ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். puducherry வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட திருக்காஞ்சி ரோடு மணவெளி பகுதியில் புதிதாக அமைந்துள்ள ஸ்ரீ லக்ஷ்மி பேக்கேஜிங் என்கின்ற பலவிதமான ஸ்டிக்கரிங் மற்றும் பாலித்தீன் கவர்களை இயந்திரத்தை கொண்டு தயாரிக்கும் கம்பெனியை puducherry திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். முன்னதாக விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் சிவாவை கம்பெனியின் நிறுவனரும் வில்லியனூர் திமுக இளைஞரணி பிரமுகர் ஷர்மா சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து குத்துவிளக்கேற்றி ஸ்டிக்கரிங் தயாரிக்கும் எந்திரத்தை இயக்கி வைத்த சட்டமன்ற உறுப்பினர் சிவா கம்பெனி உரிமையாளர் சர்மாவிற்கு வாழ்த்து தெரிவித்தார். மேலும் இவ்விழாவில் வில்லியனூர் திமுக நிர்வாகிகள் மற்றும் உரிமையாளரின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் திரளாக உடனிருந்தனர்.
சன்மூன் அறக்கட்டளையின் சார்பாக காமராஜர் தொகுதி மக்களுக்கு வெயிலின் தாக்கம் காரணமாக குளிர்பானம் வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டது. தற்போது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பொதுமக்களுக்கு சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் என பல்வேறு தரப்பினரும் பொதுமக்களுக்கு வெயிலின் தாக்கத்தை போக்கும் வகையில் நீர்மோர், குளிர்ச்சியூட்டும் பழங்கள் மற்றும் குளிர்பானங்களை வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக puducherry மாநிலம் காமராஜர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் பொதுமக்களுக்கு சன்மூன் அறக்கட்டளையின் சார்பாக அறக்கட்டளையின் தலைவியும் தொழிலதிபரும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகருமான நூர்ஜஹான் தலைமையில் குளிர்பானம் வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் ஷாஜகான் உட்பட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதி ராமநாதபுரத்தில் யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரத்தில் உள்ள தாங்கலில் இருந்து தண்ணீர் வெளியேறும் பகுதிக்கு ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் யூ வடிவ வாய்க்கால் அமைப்பதற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் முயற்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்தின் மூலமாக அரசாணை பெற்று இன்று அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் இளைநிலை பொறியாளர் பிரதீப்குமார், பாஜக ஊசுடு தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, கிளை தலைவர்கள் பெரியசுவாமி, பந்தல் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பாமக ரமேஷ், ஐயப்பன், பாஜக தொகுதியின் நிர்வாகிகள் உலகு, மல்லிகா, ஊசுடு சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்ற முன்பு நாள் அமைச்சரின் அறிவுறுத்தலின்படி ஊடகப் பிரிவு மூலமாக ராமநாதபுரத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நடைபெற்ற வளர்ச்சி பணிகளின் விவரங்களை துண்டு பிரசுரங்களால் தயார் செய்யப்பட்டு அனைத்து இல்லங்களுக்கும் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் துண்டு பிரசுரம் வழங்கி பொதுமக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மணவெளி அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சபாநாயகர் செல்வம் சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மணவெளி அரசு தொடக்கப்பள்ளியின் ஆண்டு விழா விழாவையொட்டி பல்வேறு போட்டிக்கான பரிசளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சபாநாயகர் செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி பாராட்டி பேசினார். நிகழ்ச்சியில் பள்ளியின் துணை ஆய்வாளர் லிங்குசுவாமி வாழ்த்துரை வழங்க தலைமை ஆசிரியர் சாந்தகுமாரி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் உலக சாதனையாளர் குரலரசி, ஆசிரியர் எழிலரசி, ஓவிய ஆசிரியர் கலைமாமணி முனுசுவாமி மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆசிரியர்கள் மங்கலட்சுமி, சிவசங்கரி, பள்ளியின் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக வில்லியனூர் தொகுதியை சார்ந்த பாலூட்டும் தாய்மார்களுக்கு நிதி உதவி பெறும் ஆணையினை பயனாளிகளுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். puducherry அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக வில்லியனூர் தொகுதியை சார்ந்த கருவுற்ற மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் சுமார் முப்பது நபர்களுக்கு நான்கு லட்சத்து அறுபதாயிரம் தொகையை பதினெட்டாயிரம் மற்றும் பதிமூன்றாயிரம் வீதம் அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தியதற்கான ஆணையை வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற அலுவலகத்தில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், அவைத் தலைவர் ஜலாப் அணி, தொமுச தலைவர் அங்காளன், ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். puducherry திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் பிறந்தநாள் விழாவில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் நிர்வாகிகள் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். puducherry திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் வில்லியனூர் ரமேஷ் திரையரங்கம் அருகே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விழாவில் puducherry திமுக அவைத் தலைவர் எஸ் பி சிவக்குமார், puducherry திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பாளரும் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவருமான சட்டமன்ற உறுப்பினர் சிவா மற்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கென்னடி, சம்பத், செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் கேக் வெட்டி பிறந்தநாளை கொண்டாடிய சன் குமரவேலுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை கூறினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு தென்னம் கன்று மற்றும் ஆயிரம் நபர்களுக்கு புடவைகள் மற்றும் சுமார் இரண்டாயிரம் பேருக்கு மதிய உணவும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் மங்களம் தொகுதியின் கழக நிர்வாகிகளான அவைத்தலைவர் புஷ்பராஜ், தொகுதியின் முன்னாள் செயலாளர் சாரங்கம் மற்றும் தக்ஷாமூர்த்தி, முருகதாஸ், ஐயனார், முரளி, ஸ்ரீஹரி, கவிதா, கன்னியப்பன், தொகுதியின் பிரதிநிதிகள் ரமேஷ், கலைதாசன் மற்றும் மங்களம் தொகுதியின் கிளை கழக நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள், தொகுதியின் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சன் குமாரவேலுக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினர். மங்களம் தொகுதி கணுவாப்பேட்டை திமுக பிரமுகர் முருகதாஸ் ஏற்பாட்டில் சன் குமரவேல் பிறந்தநாள் விழா சிறப்பு அர்ச்சனை மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. puducherry திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் பிறந்தநாளை முன்னிட்டு மாநில திமுக அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா வழிகாட்டுதலின்படி மங்களம் தொகுதி கணுவாப்பேட்டை திமுக பிரமுகர் முருகதாஸ் ஏற்பாட்டில் கணுவாப்பேட்டையில் உள்ள ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் சிறப்பு அர்ச்சனை செய்து சுமார் ஐநூறு பேருக்கு காலை அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சன் குமரவேல் கலந்து கொண்டு குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்ததை தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் விழாவில் மங்களம் தொகுதியின் முன்னாள் செயலாளர் சாரங்கம், பொருளாளர் தக்ஷாமூர்த்தி, முரளி, ஸ்ரீஹரி, மணிகண்டன், சரவணன், ஜெயச்சந்திரன், திருமுருகன், கோபு மற்றும் கணுவாப்பேட்டையை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள், திமுக நிர்வாகிகள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
Puducherry யூனிவர்சிட்டி காரைக்கால் கேம்பஸில் International V R S Martial Arts Academy மற்றும் ஜாப்பனீஸ் கோச்சேரியோ ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் சார்பில் பெண்களுக்கான கராத்தே தற்காப்பு கலை பயிற்சி முகாம் நடைபெற்றது. Puducherry யூனிவர்சிட்டி காரைக்கால் கேம்பஸில் International V R S Martial Arts Academy மற்றும் ஜாப்பனீஸ் கோஜெரியோ ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் சார்பில் பெண்களுக்கான கராத்தே தற்காப்பு கலை பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் தலைமை பயிற்சியாளர் grand master V R S Kumar அவர்கள் மாணவிகளுக்கு தற்காப்பு கலை பயிற்சி அளித்தார். அகாடமி வீரர் மற்றும் வீராங்கனைகள் பல்வேறு தற்காப்பு கலை சாகச நிகழ்ச்சிகளை செய்து காட்டினர். இந்த பயிற்சி முகாமில் இன்டர்நேஷனல் சாம்பியன்ஸ் கமிட்டி விரிவுரையாளர், மைய தலைவர், பாண்டிச்சேரி பல்கலைக்கழகம் காரைக்கால் வளாகம் கன்வனர் டாக்டர் புவனேஸ்வரி மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் விரிவுரையாளர் டாக்டர் மாலினி, உதவி பேராசிரியர் டாக்டர் நிர்மலா, உதவி பேராசிரியர் டாக்டர் மணிமொழி ஆகியோர் உடனிருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் இறுதியாக grand master doctor V R S குமாருக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்கினர்.